இந்த பக்கம் சொட்டையாக இருந்துச்சு, அடிச்சு விட்டோம். அந்த பக்கம் என்ன இருக்குது?
ம் போகுது. இப்போ போகுது. இரு கொண்டா சொல்கிறேன்.
ஸ்பேனரா?
முட்டுதாண்ணா? முட்டுற மாதிரி தெரியுதுண்ணா. அண்ணா முட்டுற மாதிரி தெரியுதுண்ணா. அண்ணா இந்த போல்டு முட்டுற மாதிரி தெரியுதுண்ணா.
எந்த போல்ட்டு? அது முட்டாதுண்ணா.
மேலே மேலே
ஆ முட்டில் முட்டில் நீ தட்டுப்பா, இறங்கிக்கும்.
இல்லை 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 முட்டல. இது சரி இன்னொரு தடவை வைங்களேன்.
ஸ்பேனர் தான் அங்கே மேலே இருக்குது. ஸ்பேனர் மேலே இருக்குது வண்டிக்காக.
லைட்டாக முட்டுச்சுனாவே அது இறங்க சொல்லக்கூடாது. கொஞ்சம் ப்ளே இருந்தால் தானே அங்கே இறங்கும்.
இந்த ஆம்பு கிடைக்கிறது இல்லையாம்மா. இது இந்த சைஸுக்கு வாங்கிட்டு வந்து ஓட்டை போட்டிருக்குறாங்க இவங்கள.
அது ஒன்று தம்பி சதர் சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து ஓட்டை போட்டு மாட்டி விட்டா ஆரம்பிச்சு போதுமா?
சதுர சாப்பிட்டு தான் எடுத்து நம்ம ஓட்டை போட்டுக்கணும்.
நான்
ம் போதும் போதும்.
அந்த ஹோல்ஸ் பாருங்க.
ஹோல்ஸ் பாருப்பா போதும்.
அது எதனாலனா இந்த உள்ள இந்த சாப்பிட்டு இருக்குதுல்ல, அதில் எல்லாம் துருப்பு ஏறி போச்சு. அதனால தான் இவ்வளோ தூரம் இது பண்ணுது.
ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா இதாகிக்கினா
அது ஓட்டினாலுமே தமிழ் இதில் மண் ஏறும், இதில் போய் ஏறி என்னதான் கடிச்சு நின்றுக்கும்.
இருக்கட்டும், நான் வளர்த்தி இருந்தால் தான் இறங்கும், இல்லைன்னு இறங்காது.
அங்கே அங்கே ஸ்பேனர் கீழே தானே பார்க்குது.
இல்லைன்னா அங்கே அந்த ஹோல்ஸுக்கு கரெக்டாக
கோபி சைடு முக்கால்வாசி கோபிக்கு மேலெல்லாம் இந்த கலப்பை தான் போட்டு ஓட்டுறாங்கண்ணா. ரொட்டேஷன் கலப்பை தான் போட்டு ஓட்டுறாங்க. டபுள் வால்வுங்கிறதுல எல்லாத்துலேயுமே வந்து செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. போயிட்டு நேராக போயிட்டு அந்த லொட்டேட்ரு ஹைட்ராலிக் வருதுல, அதை தூக்கணும்னா போதும், அது எப்படி ரொட்டேஷன் ஆகிக்கும். அங்கேருந்து வச்சுட்டு வரணும். இதாக இருந்தால் ஒரு பக்கமாக இருந்து ஓட்டிக்கிட்டு இருக்கணும்.
இன்னும் ரெண்டு கலப்பை வருதில்ல, இன்னும் ரெண்டு கலப்பை இருக்குது.
போயிட்டு திரும்பி ரிட்டர்ன்
அது இது ரெண்டு கலப்பை போட்டு ஓட்டுற அளவுக்குலாம் இந்த வண்டியில் சத்து இல்லை.
இன்னும் ரெண்டு கலப்பை அக்காட்ட மேலே தூக்கிட்டு நிற்கி போட்டும் போது
ஆமாம், அது நாளெல்லாம் போட முடியாதுண்ணா.
வெயிட்டு
ஆ நாலுன்னா ரெண்டு தானே வரும்.
ரெண்டு தான்
அதான் அதான் இந்த இந்த பிளாஞ்சில் மாட்டி நிற்குமா?
ரெண்டு மேலே தூக்கிட்டு நிற்கும், ரெண்டு நிலத்துல முட்டிட்டு
ஆ
அங்கே போகிறப்ப அப்படியே கலப்பு ரொட்டேஷன் ஆகிக்குமா,
வரோம். அங்கே போய் திருப்பினீங்கன்னா இது மேலே ஏறிக்கும், அது கீழே உட்காந்து.
ஆனால் இந்த இப்போ இந்த பக்கம் வாப்பா, அங்கே போச்சுன்னா அங்கே அங்கே திருப்பிட்டு வரேன்னா, இப்போ திருப்பி இதுலேயே வரேன்னா இந்த பக்கம் சா வாப்புல தானே மண் போடணும். அதுக்கு
ஆமாம், நாம் இது என்ன பண்ணி ஓட்டுறது? சிரவு மாதிரி நம்ம இது
நாம் சுற்றி சுற்றி தான் ஓட்டணும்.
சுற்றி தான் ஓட்ட முடியும்.
இல்லை, சுற்றினா இது மாதிரி ஓட்டலாம். நாம் எப்பயும் ஃப்ரண்ட் எடுத்து ஓட்டுற மாதிரி சுற்றி சா சால் பிடிச்சி
ஓட்டுற மாதிரி.
அது சால் பிடிச்சி ஓட்ட முடியாது. என்ன ஆ சால் பிடிச்சி தான் இப்போ சென்டராக ஓட்டிட்டு.
அதை விட்டா சால் பிடிக்க தேவையில்லை. அது என்னன்னா இன்னொன்று என்ன தெரியுமா, அதில் ஒரு பக்கமாக தள்ளணும்னா இந்த பக்கம் மண் உடஞ்சதுக்கு ஈஸியாக மண் உடஞ்சி வரும்.
ஒரு பக்கமாக வந்து ஓட்டிட்டு வரலாம். ம்
ஒரு டயர் இதில் வரும், அடுத்த சைடுமே அதே இதில் வந்தால் இப்போ இந்த மண்ணை தள்ளிட்டு வந்தால் இந்த பக்கம் விழுந்துருதா, அப்போ ஈஸியாக கொஞ்சம் சால் பிடிச்சி வரணும்.
ம்
மண் உடஞ்சி வர்றதுக்கு அந்த ஐடியா
அது கலப்பு ரொட்டேஷன் ஆகும்.
ம் கலப்பு ரொட்டேஷன் அதுவும் வருண்ணா ரெண்டு மூணு லட்ச ரூபா வருதுண்ணா.
வரும். ஆமாம் ப்ரோ,
டிராக்டர் வாங்குற காசுக்கு கலப்பை வாங்கணும்.
போதும். இது இது போதுமான்னு பாருங்க. மேலே
அது அவ்வளோதான்பா. எடுத்து விடு. நான் எங்கேயும் சொட்டக்காடு இல்லை, ரவி காட்டில் ஓட்டுன காட்டில் தான் போய் ஓட்டணும் மாட்டேங்குதுன்னு நினச்சிக்கிட்டே வந்தேன் நேத்திக்கு. இப்போ
கை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் தமிழ.
அண்ணா
கை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் நம்ம. இந்த ஸ்பீடு தான் அதில் போக முடியும்.
லோ ஸ்பீடு தான் போக முடிய மாட்டேங்குது.
லோ ஸ்பீடில் போனால் தான் கலப்பிறங்குது. வாரி பறிக்க இதில் போட்டால் போது மாட்டேங்குது.
ட்ரிப்போஸ் படிக்கிறதுக்கு போதும்.
அட ட்ரிப் ஹவுஸ் பறிக்கிறதுக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு காட்டில் ஓட்டிவிட்டேன், பறிச்சு பறிக்கணும்னு.
இதா எனக்கு இது மாதிரி ஓட்டி விட்டுரு. கரும்பு கடை வேறு இருக்குது. சொட்டக்காட்டில் எனக்கு இந்த அளவுக்கு ஓட்டி விட்டீங்கன்னா நான் பைப் போட்டுக்குவேன். போதும் விஜய். இதை மம்முட்டி எடுத்து அப்படியே மட்டம் கட்டி அப்படியே அந்த மண்ணை தள்ளி விட்டா வேலை முடிஞ்சு. மெயின் லைனுக்கு பத்தாது, அடுத்து உழவு ஓட்டுறதுக்கு சப் லைனுக்கு ஓகே.
ரிப்போஸ் திரும்புற இடத்துல தான் கொஞ்சம் பிரச்சனை வருது.
இல்லைண்ணா அது ஹைட்ராலிக் நிதாவில் சக் ஆகுது, ஃபில்ட்ரு சக் ஆகுது. அதுவும் இல்லாத திரும்புகிற இடத்துல கொஞ்சம் நிதாகி தான் வரும். தலை மாறல ரெண்டு இப்படி எல்லாத்தையும் ஓட்டிட்டு ரெண்டு சுற்று இப்படி இழுத்து விடணும்.
அந்த தலைவில் மட்டும்
ஆ தலைவுல மட்டும்.
இப்போ வேறு அந்த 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 பக்கம் நல்லா வரும். அடுத்த அடுத்த டைம் இந்த இந்த பக்கம் இறங்கு நல்லா.
ஏன்னா மேலே விட்டா தாரை இது நடுவில் தாரை விட்டுரும்.
ஆ ஆ போதுண்ணா, அஞ்சு கலப்பைக்கு இது எவ்வளோ தூரம் பரவாயில்லண்ணா.
பரவாயில்லண்ணா, ஆனால் இதில் அதிக நேரம் ஓட முடியல.
மணிக்கணக்கு ரொம்ப இருவிழா கிடக்கிற காட்டுக்கு மட்டும்தான் ஆகும்.
ஆ
இருவிழா கிடக்குதுல்ல, அதுக்கு மட்டும்தான் ஆக மாட்டேங்குது.
ஆ.
அவ்வளோதான். இப்போ நம்ம வண்டி ஏறிட்டோம். இன்ன வரைக்கும் அப்பா ஓட்டிகிட்டு இருந்தார். பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக பத்து ஆர்பிஎம் தான் வச்சுருக்கிறேன். லோ தேர்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா பிடிங்கி பிடிங்கி தள்ளிக்கிட்டு இருக்குது. என்ன சால் கொஞ்சம் தூரமாக பிடிச்சிருக்கணும், சால் தான் தூரமாக பிடிக்காத விட்டுட்டேன். இது வேறு ஆயில் ஃபில்ட்ரு மாற்றாதனால வேறு ரொம்ப தூரமாக வேறு தான் லே லேட்டாக தான் தூக்குது. அந்த ரிவேஷன் தலைவலத்தை வச்சு இழுத்துட்டு வந்துடுவோம். இந்த ஓட்டின குழி தரையிலேயே ஒரு வீலு, இந்த வீலையும் இந்த வீலையும் விட்டிங்கன்னா தான் போகுது. நம்மளதுல டயர் வேறு சுத்தமாக இல்லை. ஆனால் ஃபுல்லாக அப்படியே புலம் தள்ளிட்டு வந்துடுது கட்டி கட்டியாக.